கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு எதை குறித்து பார்க்க போறோம்னா, நெகேமியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால், உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. நான் பாவம் செஞ்சுட்டேன், ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரமா போயிட்டேன், மறுபடியும் நான் எப்படி வருவேன் அப்படின்னு இருக்கீங்களா? ஒரு சிலர் வருத்தப்படுறவங்களா காணப்படுறாங்க. ஆண்டவர் விட்டு நான் தூரமா போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல வருத்தப்படுறாங்க. ஒரு சிலர் சரி அப்படியே அதிலே இருந்துருவோம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. ஒரு சிலர் எதையுமே கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. நீங்க எப்படி காணப்படுறீங்க? இந்த வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் என்னிடத்தில் திரும்பி, நீங்க அவர்கிட்ட திரும்பி மறுபடியும் அவருடைய வசனங்களை கைக்கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள், அவரை விட்டு தூரமாய் போனவர்கள் எங்கே இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து, வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும், நீங்க பூமியில பாதாளத்துல எங்க இருந்தாலும் நீங்க மறுபடி திரும்பிட்டீங்கன்னா அவர் உங்களை அணைத்துக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, அவர் உங்களுக்குன்னு வச்சிருக்க அந்த ஸ்தலத்துல கொண்டு போய் அவர் நாமத்தை நீங்க உயர்த்தும்படியாய் கொண்டு போய் நிறுத்துவார். அதனால ஆண்டவர்கிட்ட நீங்க தூரமா போகாதீங்க. பரவாயில்ல, பாவம் செஞ்சிட்டீங்களா, ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, நான் தெரியாம செஞ்சுட்டேன்ப்பா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட திரும்பும் போது உங்களை உயர் ஸ்தலத்துல கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். இன்றைக்கு திரும்புவீங்களா? அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் இருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.